ஸோ நண்பர்களே, ஆஹ், இன்னைக்கு பட்ஜெட் ரிலீஸ் ஆச்சு. எல்லாரும் கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. ஆஹ், எக்கச்சக்கமான மெசேஜஸ் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இருக்கு. பீப்புளெலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டேக்ஸை பற்றி. நான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன், இந்த நியூ பட்ஜெட்டில் இந்த டேக்ஸை பற்றி என்ன சொன்னாங்கன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நில் டேக்ஸ்ன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அது சொன்னது ஒரு பக்கம் ஆஹ், உண்மை. பட் ஆனால் இது வந்து ஒரு மாதிரி பிளண்டா சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோம், என்ன ஆக்சுவலாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இப்போ உங்களோட சேலரி வந்து டுவெல் லேக், அதாவது எண்ட் ஆஃப் the year எல்லா இன்கமும் வந்து உங்களுக்கு டுவெல் லேக்குள்ள இருந்ததுன்னா உங்களுக்கு nil tax plus seventy five thousand வந்து அவங்க ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுக்குறாங்க. அப்போ twelve lakh seventy five thousand வரைக்கும் உங்களோட சேலரி இருந்ததுன்னா உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. ஆனால் ஈவன் ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு twelve twelve lakhs twelve lakhs seventy six thousand நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். I think thousand five hundred, but ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், thousand seventy six thousand five hundred நினைக்கிறேன். பட் ஒரு ஐநூறுரூவா டிஃபரன்ஸ் இருக்கு, ஓகேங்களா? So, இந்த மாதிரி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டேக்ஸ் அப்ளி அப்ளிகபிள் ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்களா? அறுபதாயிரம் ரூபாய் டேக்ஸ் அப்ளிகபிள் ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நாங்கள் போடுறேன். ஸோ நியூ டேக்ஸ் இந்த இடத்துல போட்டிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு டேக்ஸ் வந்து ஜீரோ, சரிங்களா? உங்களுக்கு மந்த்லி சேலரி வந்து இவ்வளோ இவ்வளோ வரும், one lakh six thousand two fifteen வரும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. ஆனால் இதில் நீங்கள் ஒரு ரூபா even like five thousand one அப்படின்னு போயிட்டாலே கூட நீங்கள் வந்து இந்த டேக்ஸ் ஸ்லாபுக்குள்ள வந்துருவீங்க. எப்படின்னா இந்த twelve lakh seventy five thousand salary பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி ஸ்லாப் பிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. Zero to four lakh nil tax, four to eight வந்து ப- அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது இருபதாயிரம் ரூபா, எட்டு டு பன்னெண்டு இப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஸ்லாப் பிரிச்சுங்க பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த ஸ்லாபுக்குள்ள வந்துருவீங்க. ஸோ அப்போ அறுபதாயிரம் ரூபா நீங்க டேக்ஸ் பே பண்ணணும், சரிங்களா? அதுதான் இதோட கேட்சே. ஸோ கம்ப்ளீட்டா டுவெல் லேக் நில் டேக்ஸ்ன்றது வந்து யாருக்குன்னா, யாரு வந்து டுவெல் லேக் செவன்டி ஃபைவ் தௌசண்டோட கம்மியாக வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது அப்ளிகபிள். நீங்க ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுனாலும் கூட நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு டாக்ஸ் ஸ்லாப்குள்ள வந்துருவீங்க, உங்களுக்கு டாக்ஸ் வரும். இப்போ இது ஒரு கம்பேரிசன் போட்டிருக்கேன். லாஸ்ட் இயர்ல பாத்தீங்கன்னா என்னன்னா இது வந்து செவன் லேக்ஸ் வரைக்கும், சரிங்களா? செவன் லேக் வரைக்கும் இங்க வந்து ஜீரோ டேக்ஸ். ஈவன் இங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி தௌசண்ட் காட்டுற டேக்ஸ்ல இந்த ஸ்லாப்ல வரும். அஹ், வந்தாலும் கூட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதுல வந்து ஒரு ரிபேட் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு டேக்ஸ் வராது. அதே இது நான் எட்டு எயிட் லேக்ஸ் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருந்து பாருங்க டிஃபரன்ஸ். ஸோ லாஸ்ட் இயர் இந்த two thousand twenty four twenty five படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முப்பதாயிரம் ரூபாய் டேக்ஸ் பே பண்ணுவோம். பட் இப்போ வந்து நம்ம டேக்ஸ் பே பண்ண மாட்டோம். ஸோ ஓவராலாக உங்க டேக்ஸ் வந்து ஐயாயிரம் ரூபாய் குறையுது இதுல. இதே இது நைன் லேக்ஸ் போட்டோம்னா இதுல வந்து நில் டேக்ஸ் வருது. இங்க வந்து நான் நாற்பதாயிரம் ரூபாய் டேக்ஸ் கட்டுவேன். இந்த இடத்துல டேக்ஸ் ஸ்லாப் வருது பார்த்தீங்களா? ஸோ அடுத்து நான் தேர்ட்டீன் லேக்ஸ் போடுறேன். ஸோ இங்கே வந்து நமக்கு டேக்ஸ் ஸ்டார்ட் ஆரம்பிச்சிடும் நியூ ரெஜிம்ல. லாஸ்ட் இது பார்க்கும்போது ஒரு லட்ச ரூபா நம்ம டேக்ஸ் கட்டுவோம். இப்போ வந்து sixty three thousand seven fifty தான் நம்ம டேக்ஸ் கட்டுவோம்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒ- ஒரே ஸ்லாப் போயிட்டு இருக்கு. என்ன ஒண்ணுன்னா லாஸ்ட் இயர் வந்து இங்க இங்க பாத்தீங்கன்னா twenty five thousand sorry twenty five percentage ஸ்லாபே கிடையாது. ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்லாப் வந்திருக்குது. அதே போல நமக்கு இந்த பெரிய நம்ம தேர்ட்டி பர்சன்டேஜ்ன்றது வந்து டுவெண்ட்டி ஃபோர் லேக் மேல தான் தேர்ட்டி பர்சன்டேஜ் வரும். முன்னாடி வந்து நம்ம ஃபிஃப்டீன் லேக்லேயே வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் கட் கட்டிட்டு இருந்தோம். ஸோ அது அந்த பெனிஃபிட் பார்க்கும்போது இப்போ நான் இந்த இடத்துல ஃபிஃப்டீன் லேக்ஸ் போட்டேன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட், இப்போ வந்து ninety three thousand, almost twenty one thousand நமக்கு சேவ் ஆகுது. இதே இது டுவெண்ட்டி லேக்ஸ் போட்டோம்னா எயிட்டி தௌசண்ட் சேவ் ஆகுது. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் லேக்லேருந்து thirty percentage, so till the twenty four lakhs வரைக்கும் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் காமன் தான். இதுக்கு மேலே போயிட்டுன்னா ஓவராலாக வந்து நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். பாருங்க, ஒரு முப்பது லட்சம் போடுறேன், எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் நமக்கு டேக்ஸ் சேவ் ஆகும். சரி, நாலு நாற்பது போடுறேன், பார்த்தீங்களா டிஃபரன்ஸ் இன் சேலரினா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படியே ஃபிளாட்டாக நிற்குது, இதுக்கு மேலே மாறாது. ஸோ தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே போயிட்டீங்கன்னா உங்களோட டேக்ஸ் வந்து போனதும் சரி இந்த வருஷமும் சரி ஒரு பெருசாக டிஃபரன்ஸும் கிடையாது, அதே தான். ஓகேங்களா, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் போடுறேன் இப்போ, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் சேவ் ஆகும், டிஃபரன்ஸ் இன் சேலரி. டுவெண்ட்டி ஃபைவ்னு போயிட்டீங்கன்னா எவ்வளோ tax, eighty five thousand. So இங்கேருந்து உங்களுக்கு போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு அதே தான். ஸோ இந்த இந்த ஷீட்டை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை ஒரு காப்பி எடுத்துக்கோங்க, இதுலேயே டேட்டா போடாங்க. இந்த ஃபைல் மெனுல போயிட்டு மேக் அ காப்பின்னு சொல்லி போட்டு எடுத்து ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். அது புரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன். புரிஞ்சுதா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.